Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கத்திரிக்காய் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். பொடி கத்திரிக்காய் தான் செய்ய போகிறோம். இந்த பொடி கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் சரி, ரச சாதம் இது மாதிரி பொரியல் மாதிரி வச்சுக்கிறதுக்கு, புளிக்குழம்பு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கத்திரிக்காவை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அடிக்கடி சமைப்பீங்க. இந்த கத்திரிக்காய்க்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொடி ஒன்று ரெடி பண்ணி தான் செய்யணும். அதுதான் இந்த கத்திரிக்காவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அந்த பொடி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திறேன். நல்லெண்ணெய் சேர்த்திட்டு என் நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, வர கொத்தமல்லி சேர்த்திக்கிறேன். நான் வந்து 1/4 கிலோ கத்திரிக்காவுக்கு தேவையான அளவு தான் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா போடுறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு 5 வரமிளகாய் சேர்த்திருக்கேன். வரமிளகாய் சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். கடலைப்பருப்பு சேர்த்திட்டு இதெல்லாம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாதி அளவுக்கு வறுத்தரலாம். பாதி அளவுக்கு வறுத்ததும் இதிலே வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துறேன். வேர்க்கடலை வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்திருங்க. வேர்க்கடலையும் இதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த பொடிக்கு பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துறேன். எள்ளோட ஃபேவரும் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்தி பொறுமையாக நல்லா அனல் கம்மியாக வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து இதிலே வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். தூள் பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் கத்திரிக்காய் வதக்கக்குள்ளே கூட போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட்டி பெருங்காயம் தான், அதனால வந்து இதிலே சேர்த்தி நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துடலாம். வடித்து எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் போட்டு ஓரளவுக்கு நல்லா நைஸாக வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம் இதை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இதை ஆற வச்சு போட்டிருக்கேன். இது வந்து தனியாக பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியாக இருக்கக்கூடிய புளி கரைசல் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து 1/4 கிலோ கத்திரிக்காய் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நீல வாக்கில் காம்போடவே வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கத்திரிக்காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா புளிக்குழம்பாக இருந்தாலும் சரி இது மாதிரி காம்போடு தான் யூஸ் பண்ணுவேன். கத்திரிக்காய் காம்போடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதே வாணலில் 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் காஞ்சதும் வந்து கடுகு சேர்த்திடுறேன். கண்டிப்பாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் தான் இந்த கத்திரிக்காவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதிலே வந்து 2 வரமிளகாய் சேர்த்திடலாம். வரமிளகாய் சேர்த்திட்டு கருவேப்பிலை சேர்த்திடலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்திடலாம். கத்திரிக்காயை சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அதிக நேரம் எடுத்துக்காதுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா சூப்பராக அந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துடும். மேக்ஸிமம் தண்ணி அதிகமாக ஊற்ற தேவையில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் பார்த்திங்கன்னா நான் வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு தூளுப்பு சேர்த்திக்கிறேன். நான் வந்து தூளுப்பே சேர்த்திக்கோங்க. கல்லுப்பு வந்து கரையாது கண்டிப்பாக.
நான் வந்து தூளுப்பு தான் சேர்த்துறேன். தூளுப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டோம்னா நல்லா இதிலே கொஞ்சம் வேகும். பாதி அளவுக்கு வெந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் இல்லை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்திட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியோடு சேர்த்தி பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் தான் இருக்கும். அதை வந்து இதில் சேர்த்திடுறேன். சேர்த்திட்டு இந்த புளி தண்ணி, அதில் இருக்கக்கூடிய தண்ணி இதெல்லாம் சேர்ந்து நல்லா கத்திரிக்காய் வந்து உப்பு இதெல்லாம் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்துடும். ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதும் நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பொடியை இதில் சேர்த்திடலாம். பொடியை சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடி வந்து சேர்த்தியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த பொடி வந்து இந்த மசாலாவோடு சேர்ந்து கத்திரிக்காயெலாம் சேர்ந்து நல்லா ஒட்டி வரணும் இல்லையா, அதுக்காக பார்த்திங்கன்னா லைட்டாக மேலாப்பில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். கொஞ்சம் வேகமாக வச்சு நல்லா பெரட்டி எடுத்து ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான பொடி கத்திரிக்காய் ரெடி ஆயிரும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த பொடி கத்திரிக்காய் செஞ்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி கத்திரிக்காய் வாங்கும் போதெல்லாம் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக இந்த கத்திரிக்காய் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இந்த வான் சட்டி பிரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.